கடந்த இருபத்தி மூணாம் தேதி ராமேஸ்வரத்திலிருந்து மீன்பிடிக்க சென்ற இரண்டு விசைப்படகையும் அதில் சென்ற பதினேழு மீனவர்களையும் இலங்கை கடற்படை கைது பண்ணி கடந்த ஜூன் மாதம் தடைக்காலம் முடிஞ்சு நாங்க மீன்பிடிக்க சென்றதுக்கு அப்புறம் முப்பதுக்கும் மேற்பட்ட நாட்டுப் நாட்டுப்படைகளையும் இலங்கை கடற்படை கைது பண்ணியிருக்காங்க இருநூறுக்கும் மேற்பட்ட மீனவர்களை கைது பண்ணி கொஞ்சம் பேர் மட்டுமே விடுதலை ஆகிருக்காங்க இருபத்தி ஒரு மீனவர்களுக்கு வந்து ஆறு மாதம் ஒரு வருடம் இரண்டு வருடம் தண்டனை வச்சிருக்காங்க ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட மீனவர்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் முதல் ஒன்றரை கோடி ரூபாய் வரை அபராதம் போட்டிருக்காங்க இல்லைன்னா ஆறு மாதம் மூணு மாதம் சிறை தண்டனை சொல்லி விதிச்சிருக்காங்க வந்து மனித உரிமை மீறல் செயல் செஞ்சு மொட்டை அடிச்சலாம் அசிங்கப்படுத்தி அனுப்பிவிட்டாங்க படகுகளை இழந்து மீனவர்களை இழந்து இந்த குடும்பங்கள்லாம் கஷ்டப்படுறோம் உடனே மத்திய அரசாங்கம் துரித நடவடிக்கை எடுத்து இந்த படகையும் மீனவர்களையும் மீட்டு கொடுக்கணும் இந்த தண்டனை கைதிகளையும் எங்களுக்கு மீண்டு கொடுக்கணும் சொல்லி நாங்க இன்னைக்கு உண்ணாநிலை போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கோம் மீனவர்களை போராட்ட கூடதுக்கு தள்ளாம பல லட்சம் கோடி அந்நீர் தமிழக மீனவருடைய வாழ்வாதாரமே கேள்விக்குறியாகிட்டு இருக்கு நேரடியாக தலையிட்டு இந்த மீனவர் பிரச்சனையை தீர்க்கணும் இலங்கையிலேயே ஆட்சி மாற்றம் வந்திருக்கு எங்களுக்கு இரு நாட்டு மீனவர்களும் ஒரு சுமூகமா பாரம்பரிய பகுதியில் மீன்பிடிக்கிற உரிமையை பெற்றுத்தரணும் எங்களுடைய கோரிக்கை போராட்டம் வீட்டுக் கொடு இலங்கை சிறையில் இருக்கின்ற மீனவர்களையும் படகுகளையும் மீனவர்களையும் படகுகளையும்

ಇವ <trains> அரசு தமிழக வீணவர்களை இந்திய பிரச்சனை தானே இந்திய பிரச்சனை தானே தமிழக மீனவனை காப்பாற்ற காப்பாற்ற